வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரை அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்க ராசிக்கே உரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். வேலைப்பளு அதிகரித்தாலும் உங்களின் உற்சாகம் அதிகமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் நல்லிணக்கம் நிலவும். பணவரவு சீராக இருக்கும். அதிர்ஷ்ட நாள் 3, 12, 21, 30. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோவிலில் சிவப்பு மலர் அர்ச்சனை செய்யுங்கள். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாகத் தரும். அதிர்ஷ்டம் உங்களுடன் உள்ளது. மன உறுதியுடன் முன்னேறுங்கள். நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் மலரட்டும். லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், வெப்சைட் அண்ட் யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. உங்க ஆதரவே எங்களுக்கான ஊக்கம். வாழ்க வளமுடன்.